கோரைக்கிழங்கு, முதியோர் கூந்தல், விளமிச்ச வேர், வெட்டிவேர், சந்தனக்கட்டை, அகில்கட்டை, தேவதாரிக்கட்டை, ஆலம் விழுது, திருநீற்று பச்சை, கிச்சிலிக்கிழங்கு, அதிமதுரம், ஏலரிசி, செம்மரக்கட்டை, சடாமாஞ்சில், மரச்செக்கு எண்ணெய். கோஷ்டம், செம்பருத்திப்பூ, மருதாணி விதை, மருதாணி இலை, சாமந்திப்பூ, கருவேப்பிலை.
நீங்கள் சும்மா வேணா சும்மா இப்படி கையில் எடுத்து இது பண்ணுங்க.
இவை அனைத்து மூலிகையும் சித்தர்கள் முறை பிரகாரம் கல்வத்தில் அரைத்து சுத்தமான எண்ணெயில் கலக்கி மிதமான சூட்டில் செய்யப்படுகிற ஒரு கூந்தல் தைலம், ஹேர் ஆயில், Siddha ப்ரிப்பேர்மெண்ட். முடி உதிர்தல், பொடுகு, முடி கருப்பாக வளரும், அடர்த்தியாக வளரும், செழுமையாக வளரும், கருப்பாக வளரும், பொடுகு இருக்காது, பேன் தொல்லை இருக்காது. மிகவும் அற்புதமான நறுமணமான அருமையான எண்ணெய். இதை பயன்படுத்தி நீங்கள் உங்கள் கூந்தலை பாதுகாப்பாக வைக்குமாறு கேட்கிறேன்.
நம்ம இப்போ ஹேர் ஆயிலாம் ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து பேக்கிங் பண்ணியாச்சு ஹாரா ஹேர் ஆயில். அதாவது பார்த்தீங்கன்னா 20 வகையான மூலிகை மற்றும் மரச்செக்கு எண்ணெயை கொண்டு தயார் பண்ண ஹேர் ஆயில் ரொம்ப தரமானது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கலாம், ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஹேர் ஆயில் வந்து நீங்கள் கொஞ்சமாக எடுத்து ஓரளவுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா தலைக்கு மசாஜ் கொடுத்துட்டு வரும்போது நல்லா வாசனையாக இருக்கும். ரெண்டாவது முடி நல்லா அடர்த்தியாக வரும், முடி வந்து கொட்டாது.
மீண்டும் தயார் செய்யும் முறையை பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா இந்த ஹேர் ஆயிலுக்கு இப்போ எல்லா மூலிகையும் இப்போ அரைச்சாச்சுங்க. அரைச்சி எண்ணெய் மரச்செக்கு எண்ணெயில் இப்போ இந்த ஒவ்வொரு விழுதாக நம்ம ஒவ்வொரு மூலிகையாக அரைச்சி உள்ளே சேர்க்குறோம்.
இப்போ எண்ணெய் காய்ச்சி இறக்கியாச்சு. இறக்கி நம்ம சுத்தமாக வடிகட்டிக்கலாங்க.
இப்போ வந்து ஒவ்வொரு மூலிகையாக உள்ள இதில் வந்து ஒவ்வொரு மூலிகை சேர்த்தாச்சு. எல்லா மூலிகையும் அரைச்சி இதில் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து மிதமான சூட்டில் இதை காய்ச்சி இறக்கணும். இது ஒரிஜினல் ஹேர் ஆயில். அப்படியே அப்படியே ஒரு
ஒன்று வாங்கலான்னு இருக்கேன். அது எல்லாம் எனக்கு சொல்லிக் கொடு, சரியா? ஃபாலோ பண்ணுற மாதிரி பணம் வர்றது போகிறது.
ஆமா, நடக்க அங்கேயே நடக்காம சீக்கிரம் பசி நல்லா இருக்குது.